வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வண்டி குத்துனுங்க. வீடியோ போடலாம்னு பார்த்தா எல்லாம் நிறைய சோல்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க போடுற ஆல்ரெடி பாருங்க ஷாப் வீடியோ போட்டு 9 வண்டி குத்துட்டேங்க 3 நாள்ல. ஆனா ஒரே நாள் 8 வண்டி போயிடுச்சு, மறுநாள் ஒரு வண்டி போயிடுச்சு, 9 வண்டி போயிடுச்சு 3 நாள்ல ஷாப் வீடியோ போட்டு. Bismillah Cars கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை போறோடு Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. பாருங்க நம்மள்ட்ட வண்டிங்க பாருங்க. இப்ப பாருங்க ஆல்டோ போட போறேன். ஆல்டோ 2013, 2016 இண்டிகா இது இருக்கு. ஆல்ரெடி நம்மள்ட்ட இருக்கிற வண்டி காமிக்கிற, இருக்கிற வண்டி என்னன்னு பாத்துங்க. மாருதி ஈகோ இருக்குங்க. மாருதி ஈகோ 2017 சிங்கிள் ஓனரு. அடுத்தது சாண்ட்ரோ இருக்குங்க. சாண்ட்ரோ 2005 2 ஓனரு. அதுக்கப்புறமா விஸ்டா, இது முடிஞ்சோடனே விஸ்டா வீடியோ பிடிக்கிறேன். விஸ்டா பாத்தீங்கன்னா 2013 இருக்குங்க. மாருதி ஜென் எக்ஸிலோ வீடியோ பிடிக்கிறது நாளைக்கு வீடியோ வந்துடும். அது சிங்கிள் ஓனர் ஃபுல் ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா ஜைலோ இருக்குங்க, வேற லெவலுக்கு 2012 மாடல் ஜைலோ சூப்பராக AC power steering power window central lock back wiper top model full option 3646 வண்டி நம்பரு. மகேந்திரா ஜைலோ டயர்லாம் பக்காவா இருக்கும், வண்டியும் டாப்பா இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா டவராங்க. 530 கிலோமீட்டர் போய் லைவ் வீடியோ காமிச்சிருக்கேன். டவரா 2013 லாஸ்ட், 2013 லாஸ்ட், ரெண்டே ஓனரு. வண்டி சூப்பராக இருக்கும். AC power steering power window roof AC எல்லா ஆப்ஷனும் ஃபுல் ஆப்ஷனும் வந்துடுறாங்க. ஃபுல் ஆப்ஷனோட டவரா இருக்கு நம்மளோட அப்டேட்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் இருக்கு. டாடா ஜஸ்ட் இருக்கு. டாடா ஜஸ்ட் 2016 2 owner full option air பேக்கோட இருக்கு. அதே மாதிரி ரெனால்டு இருக்குங்க. ரெனால்டு டஸ்டர், ரெனால்டு டஸ்டர் இது சூப்பரா இருக்குங்க. மைலேஜ் 22 கொடுக்குது. AC power steering power window central lock ABS brake air bag எல்லாமே வந்துடும். டயர் புது டயரு, வண்டி வேற லெவலுங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அடுத்தது இனோவா நிறைய பேர் கேட்டுனீங்க இருக்கான்னு. நம்மள்ட்ட ஒரு இனோவா இருக்கு. ஆல்ரெடி நிறைய இனோவா கொடுத்துட்டேன். இப்போ ஒரே ஒரு இனோவா இருக்கு. 2006 26 இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, 3 ஓனரு, 4,30,000 ரூபாங்க. லோ பட்ஜெட் கொடுக்குறேன். 5 லட்ச ரூபாய்க்கு உள்ள இனோவாவே இல்லை. AC power steering power window roof AC எல்லாமே வந்துடும். 4,30,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். வண்டி சூப்பராக இருக்கு. டயர்ல இருந்து எல்லாமே எல்லாமே கரண்ட் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல வண்டி, எல்லா வண்டியும் காட்டுறேன் பாத்துங்க. பாருங்க, 2 வண்டி இப்போ வீடியோ போட போறேன். மற்றது இருக்கிறது எதுன்னு காமிச்சேன். ஆனா போன வாரம் போட்டது மட்டும் 17 வண்டி, அதுல 9 வண்டி கொடுத்துட்டேன். இப்ப இருக்கிறது 2, 4, 6, 8, 10, 13 வண்டி இருக்குங்க. புதுசா வந்திருக்க வண்டியில இருக்கு. வேற லெவல்ல இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கும். இது ஆயில் போக தள்ளாது. 2 வண்டிலாம் ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராதுங்க, எப்பவுமே வராது. இப்போ இன்ஜினை காமிக்கிற வண்டியை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. கஸ்டமர் கேட்லாம் விடுங்க. கஸ்டமர் வந்து 2.60 வரைக்கும் கேட்டுன்னு இருந்தாருங்க.
ஒரு லேடிஸ் பேர்ல இருக்கிறது. வண்டி சூப்பரா இருக்கும். ரெண்டே owner, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு ஆல்டோ 2013 லாஸ்ட்டு, 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. நம்ம கொடுக்குற ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. கஸ்டமர் சொல்லுவாங்க 2.50 உடச்சு 2.40 இல்லை 2.35, 2,35,000 ரூபாய் வாங்கி தரேன். வண்டி சூப்பராக இருக்கும். டயர்லாம் புது டயரு, ஏசி வேற லெவல்ல இருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டி இன்டீரியர்லாம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இன்ஜினை காட்டுறேன், பாத்துங்க.
எடுத்தாச்சு. ஆயில் புது.
இல்லைங்க, ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராது. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. ரேடியேட்டர்லாம் தண்ணி அடிக்காது. பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனு. இதை பாருங்க, ரேஸ் நானே ரேஸ் பண்றேன். சர்க்கஷன் பக்கா இருக்கு. ரேடியேட்டர் சர்க்கஷன் பக்காவா இருக்கு. இதை பாருங்க, இப்போ ஸ்டிக் வச்சு காமிக்கிறேன் கையில. அம்மா ரேஸ் பண்ண சுத்தமா இருக்குங்க. தெளிவா இருந்தா தான் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன் தெரியுதுங்களா? ஆயில போய் தள்ளாது, தள்ளுற வண்டி ஆபீஸ்ல வராது. பக்காவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனு நீட்டா இருக்கு. இன்ஜின் பாருங்க, தெளிவா இருக்கு. மைலேஜ் 24 கொடுக்குங்க. பெட்ரோல் வண்டி 24 கொடுக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல வண்டி. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி பக்கவா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. 2.35க்கு எடுத்து கொடுக்குறேங்க. நல்லா இருக்கும் வண்டி. வண்டி பாருங்க, பக்கனுங்க.
சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ
வந்துடும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா
ஒரிஜினாலிட்டி, அந்த ஒரிஜினாலிட்டியில வண்டி இருக்கும். செம்ம லுக்ல பக்காவா
இருக்கு. உள்ள பாருங்க, நீட்டா இருக்கு. நல்லா நீட்டான வண்டிங்க. பக்கா கண்டிஷன் இருக்கிற வண்டி.
63,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. கண்டிஷன் இருக்கிற வண்டி
அளவே வைக்காது. இதை பாருங்க, ரப்பர் பீடிங் கூட பிச்சு காமிக்கிறேன்.
ஒரிஜினாலிட்டி பாருங்க, தெரியுதுங்களா?
எல்லா வண்டியும் காமிப்போம். ஆயில் அடிக்காது. அடிக்காத வண்டி தான் ஆபீஸ்க்குள்ள வரும். அடிக்கிற
எப்பவுமே நிக்க வைக்க மாட்டேன். என்னதான் சொன்னாலும் வேற நாங்க கொடுக்குற பொருள்
எங்க தெளிவா இருக்கும், சுத்தமா இருக்குங்க, நீட்டா இருக்கு. 2,30,000
டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு. வாங்க, 2.35 இருக்கும் வாங்கி கொடுக்குறேன். கிளீனா இருக்கிற வண்டி நல்லா இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி விட மாட்டேன்.
அவ்வளோ டாப்பா நல்லா இருக்கு. பாடி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி சுத்தி காமிக்கிறோம். இந்த பக்கம் காமிச்சிட்டு ஓட்ட இருக்க பக்கம் மறிச்சிட்டு வீடியோ போடுற ஆள் நம்ம இல்ல. எல்லா பக்கமும் போடுவோம். எத்தனை ஓனரும் தெளிவா சொல்லுவோம். 4 ஓனர்னா வீடியோ சொல்லாமலாம் போட மாட்டோம். 4 ஓனர் இந்த வண்டிக்கு ரெண்டே ஓனர் தாங்க.
4 ஓனர்னு சொல்லிடுவோம்.
2 ஓனர் வண்டி. இதை பாருங்க, பேக் சைடும் காமிக்கிறேன்.
பேக் சைடும் பாருங்க, கிளீனா இருக்கு. ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே இருக்கு. டிக்கியும் பாருங்க, நல்லா நீட்டான வண்டி. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா
கூடாது. என்ன பொறுத்த இருக்கும்
கண்டிஷன் இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. டாப்ல ஒன்று ஒன்றாவும் காமிச்சிருவேன், தெளிவாக காமிச்சிருவேன்.
எல்லாமே கிளீனா இருக்கு.
அடுத்த வண்டி இண்டிகா போடுறேன், பக்கா கண்டிஷனுக்கு, அதுவும் பாருங்க.
Indica காமிக்கிறேங்க, சூப்பரா இருக்கு. இண்டிகால நான் எவ்வளவு தரமா கொடுக்குறேன்னு தெரியுங்களா? ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி இண்டிகா வரவே வராது. மற்றெல்லாம் இண்டிகானாலே ஆயில் அடிக்கும் தாங்க, அடிச்சு தாங்க இருக்கும், அதெல்லாம் எப்படிங்கன்றாங்க. நம்ம வயிறு சரியில்லைனாலும் நம்ம வாந்தி எடுப்போம், நல்லா இருந்து நம்ம வாந்தி எடுப்போமா? அதேதான், வண்டி சுத்தமா இருந்தா அடிக்காது. இன்ஜின் பக்கா கண்டிஷனு. நம்பர் பாருங்க, 8303. வண்டி டாப்பா இருக்கு. AC power steering, AC full cooling வருங்க. Engine DTI engine, CR4 engine, நிக்க வைக்க மாட்டேன். ஆயில் அடிக்காது. ஸ்டிக்கர் காமிக்கிறேன். அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராதுங்க. போன வாரம் வெள்ளை கலர் வண்டி போட்டிருந்தோம் ஷாப்பிடியில், அது போயிடுச்சு. அது பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்தாங்கன்னா ராம்நாடு. ராம்நாடு எங்க இருக்கு? பக்கத்துலயா இருக்கு. 500 கிலோமீட்டர் வந்தோம். 500 கிலோமீட்டர் என்கிட்ட வராங்கன்னா நல்ல பொருள் கொடுக்குறேன், எத்துன்னு போனாங்க. நிறைய பேருக்கு நல்ல பொருள், நிறைய வண்டி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டி பாருங்க, கஸ்டமர் சொல்றதா விடுங்க. 2016, ரெண்டு ஓனர், கஸ்டமர் 2.10 வரைக்கும் கேட்டுருந்தாரு. ரெண்டை உடச்சி 1.90 இல்ல 1,87,000 ரூபாய், 1,87,000 ரூபாய் பண்ணி தரேன். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இண்டிகா கூட இப்போ ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நல்ல பொருள் இப்போ வரதில்ல. இண்டிகாலாம் நிறைய வண்டி ஆயில் அடிக்கிறது நிறைய இருக்கு. நாங்க அது பண்ணல. நிறைய பேர் எடுத்து அதுவும் வித்துன்னு இருக்காங்க. நம்ம ஆயில் அடிக்கிற வண்டி எடுக்க மாட்டோம், விற்கவும் மாட்டோம். கஸ்டமர்கிட்டே சொல்லிடுவோம், ஆயில் அடிச்சிச்சுன்னா உள்ள எடுத்துன்னு வராதீங்கன்னு. முதல்ல எனக்கு தகவல் வரட்டுமே, வண்டியில ஆயில் அடிக்குதா வீடியோ கால் அனுப்புங்க, வண்டியில ஆயில் அடிச்சிச்சுன்னா எனக்கு வண்டி எடுத்துன்னு வராதீங்க. அப்படி சொல்லி தான் ஒரு ஒரு வண்டியை நிக்க வைக்கிறேன். அதே மாதிரி தான் என்கிட்ட நம்பி எத்தனையோ பேர் எடுக்க போறாங்க. ஞாத்திக்கிழமை ஒரே நாள் 7 வண்டி கொடுத்தேங்க. நான் 7 வண்டி கொடுத்தேன், 7 தான் கொடுத்தேன். 70 வண்டி கொடுக்கல, 7 வண்டி கொடுத்தோம், கரெக்டா போயிடுச்சு. அதிகமா மறுநாள் வந்து ஒரு வண்டி, அதிகமா ஒரு மறுநாள் ஒரு வண்டி, 9 வண்டி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டு பக்கா கண்டிஷன் தான் கொடுப்போம். இந்த பக்காவா இருக்கு. கஸ்டமர் கேர்லாம் விடுங்க, 1.87க்கு நான் பண்ணி தரேன். வண்டி டாப்பா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி செம்ம கூலிங் வரும். ஏசி கூலிங் இல்லாம வண்டி கொடுக்க மாட்டேன். 2 ஓனர், 2016, எஃப்சி இன்சூரன்ஸ் கண்ணில் இருக்கு. டீசல் வண்டி, 23 மைலேஜ் கொடுக்கும். இன்ஜினை காட்டுறேன் பாருங்க. ஆயில் அடிச்சா எடுக்காதீங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ஆயில் அடிக்காது. ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணாச்சுங்க, சுத்தமா இருக்கும். இண்டிகா கூட எந்த ஆயில் அடிக்காதுங்க, எந்த வண்டியும் அடிக்காதுங்க. இத பாருங்க, காமிக்கிறேன். பக்கா கண்டிஷன் ரேஸ் பண்ணுமா, நானே பண்றோமா? அதை பாருங்க, நானே பண்றேன். தெளிவா பக்காவா இருக்குங்க. ரேஸ் பண்ற பாருங்க, சுத்தமா இருக்கும். ஆயில புகைய தள்ளாது. தள்ளுற வண்டி என் ஆபீஸ்க்குள்ள வராது. இந்த ரேடியேட்டர் காமிப்பா, ரேடியேட்டர் பாருங்க, நானே தான் ரேஸ் பண்றேன். தெளிவா தெளிவா இருக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷனுக்கு வண்டி தெளிவுனா தெளிவு, நல்லா இருக்கு. இன்ஜின் வேற லெவலுங்க, பக்காவா இருக்கு. சுத்தமா தெளிவா இருக்குங்க வண்டி, நீட்டா இருக்கு. அந்த பாடிலாம் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கணும். கொடுக்குற எல்லாம் பக்கா கண்டிஷனு.
சுத்தமா கொடுத்துடணும்.
இந்த மழை பெய்யனால சேராதது. டயர்லாம் நல்லா இருக்கு, 95% டயர் இருக்குங்க. வண்டி பக்காவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கிலோமீட்டர் வந்து 86 ஓடிக்குங்க, 86,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. செட்டுலாம் நல்லா ஒர்க்கிங்க. ஏசி வேற லெவலு. வண்டி
சூப்பராக இருக்கும். ஆயிலோ புகையோ எப்பவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி ஆபீஸ்ல வராது. இதுங்க ரப்பர் பிரிக்கிறேன்.
இதுவரை வந்துட்டு பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க.
Originality ஒரிஜினாலிட்டினா இதுதான். நீட்டா கொடுப்போம். கொடுக்குற பொருள் சுத்தமா. இதுவும் நல்லா இருக்கணும், இன்ஜினும் நல்லா இருக்கணும், டயரும் நல்லா இருக்கணும், பாடியும்
எல்லாமே நல்லா இருக்கணுங்க. ஒன்று மட்டும் காமிச்சிட்டு கூடாது, எல்லாமே காமிக்கணும். எல்லாமே காமிச்சு
தெளிவான வண்டி கொடுக்கணும். 1,87,000 ரூபாய். மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நாள் கூட இந்த இண்டிகா நிக்காது. ஏன்னா நீட்டா இருக்கு. ஏன்னா இண்டிகால இந்த மாதிரி ரப்பர் போட்டு நிறைய வரதில்ல. இதோட பார்த்தீங்கன்னா வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்கு. இது மட்டும் தான் இருக்கும். இந்த ரப்பரோட வண்டி இருக்கு பாத்துங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. இதை பின்னாடியே பாத்துருங்க. அது ஏன் குறை குறைன்னா
தெளிவா பார்த்து
தெளிவா இருக்கு. டாப் கூட கிளீனா இருக்கு. நல்ல பொருள் கொடுக்குறேன், நல்லா வியாபாரம் பண்றேன். என் கடவுள்
நான் நல்ல வண்டி கொடுக்குறேன். நிறைய வண்டி வித்துந்தாங்க இருக்கேன். வியாபாரம் இல்லாமல் நான் நின்னதில்லை. என்னால்
முடிஞ்ச வரைக்கும் மாசம் 40 வண்டி என்னால வியாபாரம் பண்ண முடியும். வியாபாரம் ஆயினே இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோங்க. நேர்ல வந்து பாருங்க. சொல்ற வார்த்தை மாதிரி தான் வண்டி இருக்கும். பாருங்க, கரெக்டா நிக்குது. எல்லாமே நீட்டா இருக்கு. பின்னாடி டேஞ்சர் கூட பாருங்க. டேஞ்சர்ல சின்ன கிராக் இருந்தாலும் நான் மாத்திருவேன். என்னோட பழக்கம் அதுதான். நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். எப்பவுமே அப்படிதான் கொடுப்போம். அந்த பாருங்க, ஸ்டெப்னி கூட காமிச்சிடுறேன். ஜாக்கி கூட வண்டியில இருக்கு. ஸ்டெப்னியும் நல்லா இருக்கு. பாடி தெளிவா இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாருங்க, கொடுத்தா நல்ல
எப்பவுமே அதுதான். அப்படி கொடுத்தாதான் அடுத்த வண்டி நான் வியாபாரம் பண்ண முடியும். அடுத்த வண்டி வியாபாரம் பண்ணனா நான் இன்னைக்கு கொடுக்குற வண்டி நல்ல வண்டி கொடுக்கணும். அதுன்னு தான் கொடுப்போம்.
நல்ல பொருள் நேரடியா வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுனாலே தரம் தரமா கொடுப்போம். நல்லா இருக்கும்.
பக்கா
கண்டிஷன் இருக்கு. வேற வேற வண்டிங்களும் நம்மள்ட்ட இருக்கு. ஈகோ இருக்கு பாருங்க, பக்காவா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ இருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தான். சாண்ட்ரோ இருக்கு. 97 ரூபாய் தான். 97,000 ரூபாய் இந்த சாண்ட்ரோ. அடுத்தது பாத்தீங்கன்னா விஸ்டா. இப்போ அடுத்த விஸ்டா தான் வீடியோ போட போறோம். அடுத்தது ஜென் எக்ஸில வந்துச்சு. இன்னைக்கு நைட்டு தான் புக் வருது. புக் வந்தோடனே இது வீடியோ போட்டுருவேன். ஃபுல் ஆப்ஷனு நல்லா நீட்டா இருக்கு. செரி ரெட் கலரு எல்லாமே கிளீனா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷன். இந்த ஃப்ரண்ட்ல காமிக்கிறேன். ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்கு. வண்டி நீட்டா இருக்கு.
இல்லை சூப்பராக இருக்கு. அதுவும் வேற லெவலில் இருக்கு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. டயர்லேருந்து பாடியிலேருந்து கல்லுமே நிற்குது வண்டி. வண்டி நீட்டான வண்டி, ஒரிஜினாலிட்டி சீட்
பக்கா கண்டிஷன், பக்காவா இருக்கும். போட்டுருவேன், வீடியோ போடுறேன் பாருங்க. சூப்பரா இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. நீட்டா தரம் தரமா கொடுக்கணும். கொடுத்தா அது பாருங்க, ரிவர்ஸ்
டச் ஸ்கிரீன் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஜெயிலோல
செமையா இருக்கும். வண்டியும் நீட்டா இருக்கும். பேக் சைடு பாருங்க, விஐபி சீட்டு
ஜம்முன்னு போலாங்க. கெத்தா இருக்கும். ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். நல்லா நீட்டான குவாலிட்டி, நல்ல பொருள்.
நல்ல பொருள் இருந்தா தான் நம்ம கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். நல்ல
வீடியோ ஃபுல்லாக போடுறேன் தனியாக. இப்போதைக்கு பாருங்க, நல்லா இருக்கு. ஓன்னா வந்து எடுத்துருங்க. 2012 ரெண்டே ஓனரு. 4.50 கேட்குறாங்க. 4.50 உடச்சி நான் வாங்கி தரேன். நல்லா நீட்டாக பக்கா கண்டிஷனாக இருக்குங்க வண்டி. இது நீட்டாக பக்காவாக இருக்குங்க. செம்ம குவாலிட்டி இருக்குது. வந்து பாருங்க. ஜைலோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வந்திருக்கிற வண்டி சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்மள்ட்ட டவரா இருக்குங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. 5.60 வரைக்கும் பண்ணி தரேன். 2013 ஃபுல் ஆப்ஷனு, 12 பேர் போகலாம். இதுவும் நம்மள்ட்ட இருக்குது, பக்காவாக இருக்குது. ஒரு 4.15 வரைக்கும் பண்ணி தரேன். 2016. இந்த டஸ்டரு 4.60 வரைக்கும் வாங்கி தரேங்க. கண்டிப்பாக
4.60 வரைக்கும் இது வாங்கி தரேன். இதே
வண்டி டஸ்டர் 2015 கம்மி பார்த்தாலும் 5 லட்ச ரூபாய்க்கு தரேன்.
கம்மி மேலே தான் நான்
இனோவா 4.30ங்க. இனோவா சூப்பராக இருக்குது. இதுவும் 4,30,000 ரூபாய்க்கு இனோவா வாங்கி தரேன். நீட்டாக இருக்குது.
வேற வேற வண்டி
நிறைய வண்டி இப்போதைக்கு இருக்கிறதெல்லாம் காமிச்சிட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. நான் கொடுக்க மாட்டேன். எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரே நாள் 7 வண்டி வியாபாரம் பண்றேன்.
தமிழ்நாட்டுல 7 வண்டி நிறைய பேர் வியாபாரம் பண்ண மாட்டாங்க ஒரு நாள். நான் பண்றேன்னா நல்ல பொருள் கொடுக்குறேங்க. அதனால என்னை நம்பி வந்து எடுக்கிறாங்க. வாங்க, நேரில் வந்து பாருங்க. என்கிட்ட மட்டும் இன்ஜின் எப்பவுமே நல்லா இருக்கும். இன்ஜின் நல்லா இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி புக்கு சரியா இருக்கும். சேஸ் நம்பர் வேற, வண்டி புக்கு வேறெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். நல்லா பொருள் கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி ரெண்டுமே டாப்பா இருக்கு. என் வீடியோ பார்த்து என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் பார்த்து டெய்லியும் நம்ம பார்க்குறீங்க பாருங்க, அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars நம்புங்க, நல்ல பொருள் கொடுப்போம். நன்றிங்க.